பாகிஸ்தானில் நடந்த கொடூர சம்பவத்திற்கு india எப்போது பதிலளிக்கும் என்று எல்லோரும் எதிர்பார்க்கும் நிலையில் உள்ளனர். இந்நிலையில் இந்தியர்கள் பாகிஸ்தானிலும் உள்ளனர். அவர்கள் அனைவரும் பாதுகாப்பாக இந்தியாவிற்கு வந்தடைய வேண்டும் என்பதால் அரசாங்கம் பொறுமை காத்து வருகிறது. எனவே அங்கிருக்கும் இந்தியர்களை மே ஒன்றாம் தேதிக்குள் இந்தியாவிற்கு திரும்புவதற்கு கால அவகாசம் கொடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால், நம் இந்திய அரசு பிரஜைகள் போர் ஆரம்பித்த பிறகு பாகிஸ்தானில் இருக்கும் இந்தியர்கள் அங்கு மாட்டிக்கொள்ளக் கூடாது என்பதற்காக திட்டமிட்டு இதனை கூறியுள்ளது. எனவே அனைவரும் புயலுக்கு முன்பு இருக்கக்கூடிய அமைதியைப் போல மே ஒன்று வரை இருக்க வேண்டும். மேலும் இப்பொழுது பாரதம் இருக்கும் நிலைமையை பார்த்தால் பாகிஸ்தானே இல்லாத அளவிற்கு போராடுவதற்கு தயாராக உள்ளது என்றும், அது மட்டும் நடந்தால் pakistan தற்பொழுது உள்ள நிலைமைக்கு மீண்டும் வருவது மிகவும் கடினம் என்றும் கூறுகின்றனர். மேலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஓராம் ஆண்டில் இந்தியாவோடு pakistan செய்து கொண்ட சிம்லா ஒப்பந்தம் ரத்தானதாக அறிவித்துள்ளது. அதனால் எல்ஓசி எனப்படும் லைன் ஆஃப் கண்ட்ரோல் என்று ஒன்று இனிமேல் கிடையாது என்றும், இரண்டு நாடுகளுக்கு இடையேயான எல்லையானது மறைந்து களைந்து விட்டது. அதனால் எப்போது வேண்டுமானாலும் இந்திய ராணுவம் பாகிஸ்தானுக்குள் சென்று இடங்களை ஆக்கிரமித்துக் கொள்ளலாம் என கூறப்படுகின்றது. ஆனால் இதன்படி பாகிஸ்தானும் இந்தியாவிற்கு நுழைந்து இடத்தை ஆக்கிரமிக்க வாய்ப்புள்ளதாகவும், ஆனால் இந்திய ராணுவம் மிகவும் வலிமையானது என்பதால் அதற்கு வாய்ப்பு கிடைக்காது என்பது தெரிகிறது. எப்படியோ pakistan சிம்லா ஒப்பந்தத்தை ரத்து செய்தது இந்தியாவிற்கு ஒரு வகையில் நன்மைதான். ஆனால் சிம்லா ஒப்பந்தம் வருவதற்கு முன்பாகவே india தொன்னூற்று மூன்றாயிரம் pakistan இராணுவர்களை கைது செய்தது. அவர்கள் அனைவரையும் தலைகீழாக தொங்கவிட்டு இந்திய ராணுவ வீரர்கள் வெளுத்து வாங்கியதாகவும், இப்பொழுது அதைவிட இந்திய ராணுவம் இன்னும் பலமாக உள்ளதாகவும், pakistan அந்த அளவிற்கு இல்லை என்று தெரிகிறது. மேலும் பாகிஸ்தானின் எல்லையில் இருக்கும் பொதுமக்கள் தங்களுடைய பக்கங்களை சுத்தம் செய்து விட்டதாகவும், தங்களை பற்றி இந்திய ராணுவம் கவலைப்பட வேண்டாம், பாகிஸ்தானை ஒழித்து கட்டுவதில் கவனம் செலுத்தும்படி கேட்டுக் கொண்டுள்ளனர். இந்த அளவிற்கு உறுதியாக இவர்கள் கூறுவதை பார்ப்பதற்கு மிகவும் வியப்பாக உள்ளது. மேலும் எல்லையோரங்களில் இருக்கும் இந்திய விவசாயிகளை அவர்களின் நிலங்களை அறுவடை செய்து தானியங்களை பாதுகாப்பான இடங்களுக்கு எடுத்துக்கொண்டு செல்ல அறிவிக்கப்பட்டுள்ளது. India இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி ஒப்பந்தத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும், அதனால் பாகிஸ்தானுக்கு வெள்ளத்தையோ வறட்சியையோ உண்டாக்கி அவர்களை நம் காலில் அடிபணிய வைக்க முடியும் என்பது நோக்கமாக உள்ளது. ஏற்கனவே pakistan பிரதமர் ஷேபாஸ் ஷெரீப் இந்தியாவிடம் நடுநிலையாளர்களை வைத்து மத்தியஸ்தம் செய்யலாமா என கேட்பதாக பேச்சுக்கள் அடிபடுகின்றன. இதனைத் தொடர்ந்து பாகிஸ்தானில் உள்ள மந்திரிகள் அனைவரும் உச்சகட்ட பயத்தில் இருப்பதாக தகவல் வெளியாகியது. மேலும் சிலர் சிந்து நதியில் இந்திய ரத்தம் பாயும் என மிரட்டல் கொடுத்திருப்பதாகவும், ஆனால் அதற்கெல்லாம் பயமில்லை என்று பாரதம் உள்ளது. இது போன்ற மிரட்டல்களுக்கு ஒருபோதும் இந்திய தலைமை செவிசாய்க்காது. எனவே எல்லாரும் ராணுவ வீரர்களுக்கு எந்தவித சேதாரமும் இல்லாமல் பாகிஸ்தானுக்கு சரியான பாடம் புகட்ட வேண்டும் என அனைவரும் எதிர்பார்க்கின்றனர்.
இதுபோன்ற தகவல்கள் தற்போது delhi யில் கசிகின்றது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.